வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் ஒரு இனிய காலை வணக்கம். நான் Kovai driver. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெண்டு நாளாக வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமரை கூப்பிட்டு போன எந்தெந்த ஏரியான்னு சொல்லிட்டு அது வீடியோ ஒன்று கவர் பண்ணியிருக்கேன். சரி, அதனால தான் அது செல்லுலேயும் நம்ம கேமராவில் எடுத்தது எடிட் பண்ணி அப்படியே போடுறேன். வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம எந்தெந்த ஊருக்கு போயிருக்கோம், அங்கே என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ்ஸு, என்னென்ன நடந்துச்சு, மழை பெஞ்சது. அதனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதோ லீவில் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கெல்லாம் போக வேணாம். அதெல்லாம் தெளிவாக ஃபுல் வீடியோவில் சொல்கிறேன். ஃபுல் வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே சப்போர்ட்டு கொடுங்க. நான் ஒவ்வொன்றா அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம நேராக மதுரை போயிட்டுருக்குறோம். ஆக்சுவலாக நம்ம வந்து வேறு ஒரு ஊருக்கு போக வேண்டியது, அங்கே மழை காரணமாக நம்மளுக்கு தடைன்னு சொன்னங்காட்டிக்கு போகலை. அது ஃபுல்லாக பாருங்கள், எந்த எந்த ஊருன்னு அது கடைசியாக வருங்க, லைனாக சொல்கிறேன். இப்போ வந்து நேராக நம்ம மதுரை போயிட்டுருக்கோம். மதுரை போய் நம்ம பார்த்திங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயிலை பார்க்கலான்ட்டு கிளம்பியாச்சு. இப்போயே நம்ம இங்கேருந்து கிளம்பும்போதே பார்த்திங்கனாலே தெரியும், மழை பெஞ்சிட்டு தான் இருந்துச்சு. ச அங்கேயும் மழைன்னு சொன்னாங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம மதுரை பாதி தூரம் வந்தாச்சு, மதுரை போய் சாமி கும்பிட்டு மதுரையெல்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு கஸ்டமர் கூப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பார்த்திங்கனாலே தெரியும் மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு மூணு ரெண்டு நாளாக அந்த சைடு இருந்த கட்டிக்கு தண்ணி மாற்றி குடித்தோம். மழையில் கொஞ்சம் நனைஞ்சிருந்தோம். அதனால் கொஞ்சம் சளி பிடிச்சி த வாய்ஸு இதெல்லாம் மாறிடுச்சு. யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓ டேப்லெட் போட்டு தான் இப்போ வாய்ஸ் ஓவரே கொடுத்துட்ருக்குறேன். சரி, வீடியோ எடிட் பண்ணிவிட்டு நம்ம இது பண்ணிடலாம், வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்குறேங்க. நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்ததுமே அங்கே தான் வந்தோம். நாலு கோபுரமுமே அருமையாக வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. க இதெல்லாம் வேலை முடிஞ்சு அருமையாக இருக்கும். ஏன் கோயிலுக்குள்ளே போகலைன்னா நம்ம பாட்டி இறந்துட்டாங்க. நம்மளுக்கு சாமி கும்பிடாம எந்த கோயிலுக்கு போகக்கூடாது. ஸோ அதனால் எந்த கோயிலுக்குள்ளேயுமே போகலை. அதனால் வெளியே நின்றுட்டு வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு கஸ்டமர் கையோடு கூட்டிகிட்டு வந்துட்டா. அவங்கள அலைய விடக்கூடாதுன்ட்டு நம்ம அங்கே கூட்டிகிட்டு வந்து அங்கேருந்து நேராக ஆறரை மணிக்கு வண்டி எடுத்தால் ஒரு ஏழே காலுக்கு பழமுதிர்ச்சோலை வந்தாச்சு. இங்கே எட்டு மணி வரைக்கும் இது நடை சாத்த மாட்டாங்கன்னு சொன்னாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. பழமுதிர்ச்சோலையில் எட்டு மணி வரைக்கும் ஓப்பனில் தான் இருக்குங்க. போய் அங்கே போய் ஒரு ஒரு மணி நேரம் நல்லா தரிசனம் கஸ்டமரை இது பண்ணிட்டு வந்தாங்க. நம்ம வெளியே நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு வெளியே இருந்தே சாமி கும்பிட்டு அங்கேருந்து நேராக திருப்பரங்குன்றமே நம்ம வந்தாச்சுங்க. திருப்பரங்குன்றம் வந்து அங்கேயே ரூம் பக்கத்துலேயே அருமையான ஒரு வெஜ் ஹோட்டல் இருந்துச்சு. சாப்பிட்டு ரூம் தேடினோம், எங்கேயும் கிடைக்கல. அப்புறம் ஒருத்தர் சொன்னார் தேவஸ்தானம் கிட்ட இருக்குங்கன்னாங்க. அவங்க தேவஸ்தானோட இதே போனோம். பரவாயில்ல, அங்கே ரூம் நீட்டாக தான் இருக்குது. நல்லா நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலையில் பார்த்தா பூரா குரங்குகளை உட்காந்துட்டு இருந்துச்சு. கார் மேலேலாம் நல்லா ஏறி விளாண்டுருக்கு. காரையே ஒரு நாஸ்தி பண்ணி வச்சுருந்துச்சு. சரி, லைட்டாக துணி வச்சு எல்லாம் தொடச்சி விட்டுட்டு கஸ்டமர் வரக்குள்ளே நம்ம ரெடி ஆகிக்கலான்ட்டு ரெடி ஆகிட்டு அங்கேருந்து அப்படியே கஸ்டமர் வந்து நடந்தே போகிற தூரம் தான் நம்ம கோவில் திருப்பரங்குன்றம். ரூமில் இருந்து ஒரு ஐநூறு மீட்ரு தான் போனாங்க. அவங்க சாமி கும்பிட்டு வந்தாங்க. பக்கத்துலேயே அங்கேயே டிஃபன் கடை இருந்துச்சு. டிஃபனும் சாப்பிட்டாச்சு ஒரு ஹோட்டலில். சாப்பிட்டு திருப்பரங்குன்றம் சாமி நல்லா கும்பிட்டாச்சு. நானும் வெளியே நின்று கும்பிட்டு அப்படியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நம்ம இடத்துக்கு தாங்க கிளம்பியாச்சு. அங்கே தான் மெயினாக போகிறதா இருந்துச்சு. மழை காரணமாக அங்கே நம்ம தடைன்னு சொன்னக்காட்டிக்கு வெயிட் பண்ணி மதுரையில் ஒரு நாள் ஸ்டே பண்ணி அங்கேருந்து நம்ம வந்தாச்சுங்க நம்ம இடத்துக்கு. இங்கே தாங்க டேரெக்டாக வரதா இருந்துச்சு. எங்கேன்னு தெரியுங்க, நம்ம தென்காசி குற்றாலத்துக்கு தான் மெயினாக வர்றதா இருந்துச்சு டேரெக்டாக. மழை காரணமாக அங்கே போக முடியல. ஸோ அங்கே இங்கே வந்து எனக்கு அப்டேட் கொடுத்தவங்க அவரும் கேட்டார், நானும் கேட்டிருந்தேன். நம்ம இங்கே நெல்லையில் தாசண்ணன் ஒருத்தர் இருக்கார், நம்ம அண்ணன், அவர் மாரி அண்ணன், செந்தில்குமார் அண்ணன், இவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி நான் எப்படி நிலவரம் என்ன ஏதுன்னு அப்டேட் கேட்டு கேட்டு ஒவ்வொன்றா கேட்டு கேட்டு பார்த்திங்கன்னா நம்ம கிளம்பிட்டு ஒரு வழியாக புலியருவியில் குளிக்க அலோடுன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம அங்கேருந்து நேராக இங்கே வந்து இங்கே குளித்தாச்சு. குளிக்க குளிக்கவே மழை அடித்து பிரிச்சுட்டு இருந்ததுங்க. பயங்கர மழை அங்கே. ஆரஞ்சு அலர்ட் வேறு லைட்டாக எங்கேயோ விட்ருந்தான்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே, நீங்கள் என்ன அலர்ட் விட்டாலும் நம்ம போய் பார்க்குறது பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி வந்து ஒரு வழியாக கஸ்டமர் குளிச்சுட்டு இருந்தாங்க. குளிச்சுட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு குளிக்க வச்சு அவ்வளோதாங்க. கிளம்பி இங்கே குளிக்கிறதுக்காக தான் வந்தோம். அதுக்காக தான் மெயினாக இங்கே வரோன்னு வந்தோம். மழை அங்கேயே மதுரம்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டு வண்டியில் ஏறி உட்காந்தாங்க. மழை அட்டு சும்மா அடித்து வெளுத்து வாங்குது. காரே ஒரு கட்டத்தில் ஓட்ட முடியல. ஒரு இடத்துல வண்டியை ஒரு பத்து நிமிஷம் நிறுத்திட்டோம். அப்புறம் ராஜபாளையம் அங்கே தாண்டும் போது கொஞ்சம் மழை கம்மியாச்சுங்க ராஜபாளையத்துக்கு அந்தாண்ட. அப்புறம் நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து பால்கோவா ஃபேமஸ் இல்லைங்க, கஸ்டமர் வாங்கணுன்னாங்க. அங்கே ஒரு நல்ல அருமையான கடை. அந்த கடையில் பால்கோவாலாம் வாங்கிட்டு அங்கேயே ஃப்ரெஷ்ஷாக டீ ஒன்று போட்டு கொடுத்தாங்க. குடித்ததுமே கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. ஏன்னா நமக்கு மழை பெஞ்சு தண்ணி மாற்றி மாற்றி குடிச்சு அப்போவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, வேலையை காட்டுறக்கு ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கேருந்து அப்படியே சந்தோஷமாக ஓகே ஒரு வழியாக நம்ம எல்லாம் பார்த்துட்டு அப்படியே மலையிலேருந்து கிளம்பியாச்சுங்க. வந்து அங்கே ஸ்ரீவில்லிபுத்தூர் ராஜபாளையத்துக்கிட்ட வரும்போதெல்லாம் மழை கம்மியாயிருச்சு. ராஜபாளையம் ஸ்ரீவல்லிபு ஸ்ரீவில்லிபுத்தூரில் வந்து கஸ்டமர் பால்கோவா வாங்கணுன்னாங்க. அங்கே அதானே ஃபேமஸ். அங்கே நல்ல ஒரு அருமையான கடை. அவங்களே சொன்னாங்க அரசு பால்கோவான்னு சொல்லிட்டு ஒரு கடைங்க. அங்கே போய் பால்கோவாலாம் வாங்கிட்டுங்க அப்படியே சரி நம்ம கிளம்பலான்னு கிளம்பியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்கோ.